ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பணப்பிரச்சனைகளை தீர யார் சொன்னதுன்னா, நல்ல புத்திசாலியே ரொம்ப நல்ல இதாக செயல்படவர்னு சாணக்கியன்பாங்க. சாணக்கியர் சொன்ன எளிய வழிகள், சாணக்கிய நீதியில் அவர் சொன்ன எளிய விஷயங்கள். இந்த ஐந்து விஷயங்களை தவிர்த்தால் போதுமானதுங்கிறார். விட்டுட்டா போறியா உனக்கு தீரும் அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கடினமாக உழைப்பது அப்படிங்கிறது இருக்குது. எல்லாரும் மெனக்கடுறோம், பயங்கரமாக வேலை பண்ணுறோம், பயங்கரமாக வேலை பண்ணி நம்ம வந்து உருவாக்குறோம். பணத்தை எப்படியாவது சேமிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகளை தீர்க்கவும் பணத்தை சேமிக்கவும் என்னென்னலாம் பண்ணணும்னு சாணக்கியர் சொன்ன விஷயங்களை, சாணக்கிய நீதி சொன்ன விஷயங்களை நம்ம வந்து இங்கே பார்ப்போம். முதல் விஷயம், சோம்பேறித்தனம் இருந்தால். ஒரு பள்ளித்தனில் தூங்கியவன் கல்வி இழந்தான், ஒரு படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், ஒரு கடைதனில் சொந்த தொழில் செய்கிற இடத்துல அவன் ஒருத்தன் தூங்கினான்னா அவனுக்கு எப்படி வருமானம் வரும் அப்படிங்கிறது தானே நம்ம இதை கேட்டிருக்கோம். நல்ல பொருட்களை எல்லாம் தூங்கி கெடுத்தவர் தானும் கெட்டதுடன் நாட்டையும் கெடுத்தான் தன்னையும் கெடுத்துக்கிட்டான்னார். அந்த மாதிரி யார் ஒருவர் விடியற் காலையில் எழுகிறாரோ, பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அதுக்கு தான் ஏன் வச்சான். கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிரயத்தனப்பட்டு எந்திரிச்சு அது வந்து ஒன்று டைம் சேவராக இருக்கும். உங்களுடைய வேலைகளை சீக்கிரமாக முடிக்கக்கூடியது. வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செய்வதற்கும் அது அனுகூலமாக இருக்கும். விடியற்காலையும் தூங்கிக் கொண்டே இருப்பவன் அவரின் வாழ்க்கையில் தன் வேலைகளை சீக்கிரமாக குறித்த நேரத்தில் ஒவ்வொரு நாளும் முடிக்க முடியாது. விடியற்காலையில் எழுந்து விட்டால் குறித்த நேரத்தில் உங்களுடைய வேலைகளை செய்து விடுவீர்கள். இல்லைன்னா அந்த வேலைகளை முடிக்க முடியாமையே போயிடும். அப்போ வேலையே முடியலன்னா எப்படி சம்பாதிக்கிறது? இதே போல் தாமதமாக தூங்குறது, ராத்திரி ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கிறது. பத்து ஒம்பது மணி ஒன்பதரை ஆச்சா ஃபோன் தூரம் போயிடணும், மேக்சிமம் பத்து மணி. அதுக்கப்புறம் ஃபோன் உரையாடல்கள், மெசேஜ் அனுப்புறது. நமக்கு ஃபேஸ்புக்கில் ஏதாவது போட்டோன்னா எவனா லைக் பண்ணியிருக்கானான்னு மனசு போய் பார்க்க சொல்லும். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சோன்னா யாராவது பார்த்து லைக் பண்ணியிருக்காங்களா, எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இது எப்போ ராத்திரி தான் தோணும். ஸ்டேட்டஸ் வைக்கிறதே ராத்திரி தானே. இப்போ இப்படி இருந்து இந்த ஃபோனால் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள், இப்போ தாமதமாக தூங்குறப்ப தாமதமாக இழறது அப்படிங்கிறது ஆகும். இதில் என்ன, உங்கள் உடல் ஆரோக்கியமும் கெட்டுடுது, விடியற்காலையே சீக்கிரம் எழுந்து விட்டால் சிந்தித்து செயல்படுதல், சிந்தித்து உழைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆச்சுன்னா வெற்றியும் பணத்தையும் அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, அதிகமாக சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். யார் ஒருவர் அள அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றானா, தினமும் சாப்பிட்றான்னா அவன் உடல்நிலை பாதிச்சும். ஒரு வேளை சாப்பிட்டால் யோகி, இரண்டு வேளை சாப்பிட்டால் போகி, மூன்று வேளை தின்பவன் ரோகிங்கிறான். அப்போ ரெண்டு வேளை தான் நல்லது, மூன்று வேளை ரோகிங்கிறான். பட் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது மருத்துவம் ரொம்ப முக்கியமாக சொல்லுது. அதுக்கோசரம் ஒரு ஆறு பத்து இட்லி காலையில் சாப்பிட்ணுன்னு சொல்லுவோம். அளவாக பிரேக்ஃபாஸ்ட் அந்த வயிற்றுக்கு லேசாக கொடுக்கணும், ஒரு கஞ்சி. மத்தியானம் ஓரளவு நல்லா சாப்பிட்ணும், ராத்திரியும் சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. அப்போது ரொம்ப சாப்பிட்டே ஆகணும் டைமுக்கு. ஏழு மணின்னு ஏழு மணிக்கு நான் சாப்பிடணும். பசிக்கே இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுது உடம்பு? வெளியே அனுப்பிச்சிட்டு. அப்போ பசித்து புசியுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நொறுங்க தின்னால் நூறு ஆயுசு வாழலாம்பாங்க. இப்போ நொறுங்க தின்பது அவசியம். யார் ஒருவர் அதிகமாக சாப்பிட்டு சோம்பலும் உடல் பருமனையும் நோய்வாய்ப்படுத்துறது. அப்போ நோய் வந்துருச்சுன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? செயல்பாடு கட்டாயிடும். சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நோய் பட்டுட்டோம்னா செயல்பாடு போயிடும். அடுத்தது வீட்டை மிகவும் சுத்தமாக வைத்துக்கொள்வது. கச கச கசன்னு குப்பை மாதிரி வச்சுக்கூடாது. ஏதோ ஒரு படத்தில் காமிப்பான், சந்தானம் உள்ளே வந்தான்னு சுற்றி பார்த்தா கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் ஓடிட்டுருக்கும். அங்கங்கே தின்னதை போட்டு வச்சிடுறது, பாத்திரம் கழுவுறது இல்லை. ஏன்னா வேலைக்கு போகிறோம், வீட்டை கவனிக்க முடியறதில்ல. அதை ஒரு அந்த வீடு சுத்தமாக இருந்துட்டாவே நம்ம மனதும் சுத்தமாகணும். தான் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்றதுல உடலையும் சுத்தமாக வைத்து தினமும் குளிக்கணும். தினமும் குளிக்காதவர்கள் அல்லது துவைத்த ஆடைகளை போடலைன்னு ஒரு ரெண்டு நாள் தான் அங்கே ஒரு சட்டை போடணும். ரெண்டு நாளைக்கு ஒரு சட்டை, நாலு நாள் அஞ்சு நாள் ஒரே சட்டையை போட்டு சுற்றுறது, துவைக்காத துணிகளை போட்டுக்கொள்வது. இந்த சுத்தத்தை கவனித்து கொள்ளாதவர்கள் நிதி நெருக்கடியில் சிக்குவார்கள்ங்கிறாங்க. சுத்தம் சோறு போடும், அதுக்கு தான் முதலே சொன்னாங்க. சுத்தம் சோறு போடும். நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தாலும் உனக்கு சோறு கிடைக்கும். அடுத்தது இன்னொன்று இன்னொன்று சொல்கிறார், பெற்றோரை குறை சொல்லாதீர்கள். நீ எனக்கு அப்படி பண்ணியிருந்தேன்னா நான் இன்னைக்கு இப்படி இருந்திருப்பேன். ஏன் அவங்கனால முடிஞ்சது அவங்க உனக்கு பண்ணிட்டு தான் ஏன் இருக்காங்க. அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை, எனக்கு நீ என்ன பண்ணின எத்தனை பேர் கேட்குறோம். அம்மா அப்பாவனுடைய மனசை எத்தனை பேர் நோக்கடிக்கிறோம். என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க என்ன அப்படிங்கிறோம். அவங்க கிழிச்ச கிளியில தான் நீயே. அவர்கள் பாற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த வார்த்தை கூட நீ பேச முடியாது, பெரியவன் ஆயிருக்க முடியாது. ஒரு அம்மா மாதிரி ஒருத்தி பார்த்து பார்த்து உன்னை வேளா வேலைக்கு உன்னை கவனிச்சுக்கிட்டனால தான் இன்னைக்கு பேசுகிறேன். அப்போ தாய் தந்தையரை மதித்தல், அவர்களை குறை சொல்லாமல் இருக்கணும். அவர்களுடைய கால நேரம் அன்னைக்கு இருந்த கால சூழ்நிலையில் என்ன உண்டோ அதை செய்தார்கள். இன்னைக்கு உங்களோட காலம் நீங்கள் வந்தாச்சு, அவர்களுக்கும் செய்து உங்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களை குறை சொல்லக்கூடாது. தன்னுடைய முன்னேற்றத்திற்கு சிந்தாம் சிந்திக்காமல் நான் என்ன பண்ணணுங்கிறது அவங்க கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தானே சிந்தித்து செயல் பண்ணணும். என்ன பண்ண அம்மா அப்பாவை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? அது பிரயோஜனம் அல்ல. தந்தை பெற்றோரை குறை சொல்லி அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொண்ட யாரும் ஜெயிக்கல, ஜெயிக்கவும் முடியாது. அங்க புரிஞ்சுக்கணும். தாய் தந்தையை மதித்தல்ங்கிறது அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் அவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குது. கர்மாங்கிற கிளாஸ்ல அவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குது. தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, சுய கர்மான்னு பிரிச்சு எந்த நேரத்தில் அம்மா அப்பாவை வணங்கணும், அம்மா அப்பாவை வணங்குதன் மூலியமாகவே மிகப்பெரிய பரிகாரம்னு சொல்லி கொடுக்குது. ஒரு முறையாவது படித்து பார்க்கணும். அந்த கர்மா கிளாஸ் நீங்கள் எல்லாருமே அட்டன் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களையே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, எங்கே தவறு செய்தோன்னு புரியும் இல்லையா? ஜோதிடம்ங்கிறது உங்களுடைய தவறை திருத்தி கொள்ள வாய்ப்பை கொடுப்பது தான் ஜோதிடம் இல்லையா? அப்போது உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் சிந்திக்காமல் அம்மா அப்பா இப்படி பண்ணிட்டாங்க, அம்மா அப்பா வழி காமிக்கலன்னா ஸ்கூலுக்கு கொண்டு போய் தான் விட முடியும். அவங்களா உங்களுக்காக எக்ஸாம் எழுத முடியும், ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியும். நீங்கள் தானே போட்டுக்கணும். சின்ன வயசில் தெரியாத வயசில் போட்டு விட்டாங்க, சிஞ்சினி மஞ்சினின்னு சுற்றிட்டு இருந்தோம், அப்போ போட்டு விட்டு அனுப்பிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் நீங்களாக குளித்து நீங்களாக செயல்படும் பொழுது நீங்களே சிந்திக்க வேண்டாமா? ஸ்கூலில் சேர்த்தி விட முடியும், உங்களுக்காசரம் அவங்க படிக்க முடியாது. அதை நீங்கள் தான் செய்யணும். அப்போ அவர்களை குறை சொல்லி படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படிக்கலைன்னா இப்படி தான் திட்டுவாங்க பாருங்க. அந்த மாதிரி அவங்கள போய் குறை சொல்லினோன்னா பிரயோஜனம் இல்லை. அவர்கள் மனம் இன்னும் நொந்து நீங்கள் கஷ்டப்படுவீங்க. சம்பாதிப்பது கடினமாக இருந்திருக்கும் பெற்றோர்களுக்கு. அவங்க கஷ்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்காக என் தாயும் தந்தையும் எத்தனை கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு யோசிக்கணும். அப்புறம் அடுத்தவங்க சொல்கிறத கேட்கறது, ரொம்ப அடுத்தவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாலும் அங்கேயும் உங்கள் சுயம் கெட்டு போயிடும். அங்கேயும் பண்ணாதீங்க. மற்றவர்களிடம் உங்கள் பெற்றோரை பற்றி குறைவாக பேசவே கூடாது. இல்லை எங்கள் அப்பம் பண்ணது அப்படிமோ யோசிச்சு பாருங்க. எத்தனை இடத்துல பேசிட்டு போன எத்தனை பேர் எங்கள் அப்பா இப்படி இருந்திருந்தா நான் இப்படி இருந்திருப்பேன் போம். நீங்கள் ஏன் சரி பண்ணிக்கல உங்களை? உங்கள் அப்பாவுக்கு அவ்வளோதான் வாச்சுது, உங்களுக்கு சரி பண்ணியிருக்கலாம்ல. பேச தெரியுது இல்லை, செயல்படணுங்கிறார். யார் ஒருவர் பிறர் பேசுவதை காது கொடுத்து கேட்காமல் காது கொடுத்து கேட்காமல் தான் மட்டுமே பேசிக்கொண்டிருக்கிறானோ, இது திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு குணம். அவன் காது கொடுத்தே கேட்க மாட்டான், அடுத்தவங்க சொல்கிறத கேட்கவே மாட்டான்.
அதை என்னைக்கு அவன் உணர்றானோ அன்னைக்கு அவன் திருந்திடுவான். தான் மட்டும் பேசிக்கொண்டே இருக்கிறாரோ, பேச்சை கட்டுப்படுத்தாமல் ஓவர் பேச்சு, இப்போ நாங்கள்லாம் இதில் பேசுகிற மாதிரி ஓவராக பேசிகிட்டே இருக்கிறோம். இப்படி இருக்கான். தன் வார்த்தைகளில் கவனம் இல்லாமல் இருக்கிறானோ, யார் ஒருவன் தன் வார்த்தைகளில் கவனம் இல்லாமல் இருக்கிறானோ அவரால் பணத்தை சம்பாதிக்கவே முடியாதுங்கிறார். முடியாது என்பது ஐதீகம் இல்லை, உண்மைதானே. பேசிக்கொண்டே இருந்தால் பேசுகிறவன் பேசிட்டே தான் இருக்கான். ஏன் என்னையா சாதிச்சான்? செயல்ல காமி. ஏ பேசுகிறவன் செய்ய மாட்டான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ரொம்ப பேசிகிட்டே இருக்கிறவன் செயல்பட மாட்டான். அவர் தன்னோட பெயரையும் கெட்டுட்டு தன்னுடைய உறவினர்களிடத்தும் தன் பெயரை கெடுத்துக்கொண்டு நண்பர்களிடம் மோதல் போக்கை ஏற்படுத்தி கொண்டு இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். இந்த ஐந்து விஷயங்களை நீ தவிர்த்து விட்டால், இந்த சொல்லப்பட்ட ஐந்து விஷயங்களை தவிர்த்தால், சோம்பேறித்தனத்தை தவிர்க்கணும், சீக்கிரம் எழுதலுங்கிறத பண்ணணும், இரவு நேரம் தூங்குறது அப்படிங்கிறத சீக்கிரம் தூங்கணும், உணவு கட்டுப்பாடு, காலை விடிகாலை எழுதல், உணவு கட்டுப்பாடு, பேச்சு, அப்புறம் பெற்றோர்களை மதித்தல் அப்படிங்கிறது நாலு. அஞ்சாவது விஷயம் சுத்தம் சோறு போடுங்கிற இந்த ஐந்து விஷயங்களை நம் வாழ்க்கையில் தவறாமல் கடைபிடித்தால் என்ன சேரும்? பணம் சேரும், செல்வம் சேரும். இந்த ஒரு அறிவுரைகள் இது நம்ம சொல்லலை, சாணக்கியருங்கிற மிகப்பெரிய ஞானி சொன்ன விஷயம், சாணக்கிய நீதி சொன்ன விஷயங்கள். அப்பேற்பட்ட இந்த விஷயத்தை நம் வாழ்க்கையில் நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். பயன்படுத்துங்கள்னு எதுக்கு சொல்கிறோம்? நடைமுறைக்கு கொண்டு வந்து சரி செய்தாலே போருமானது. எதுக்கு ஆயிரம் பரிகாரங்கள்? இது ஒன்றுமே போருமே இல்லையா? இப்போ இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.